உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் இந்த குபேர செடி எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் kadanthollai நீங்கி பணம் பெருகும். அந்த செடியை பற்றின விவரங்களை பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
சில செடிகள் பார்த்திங்க அப்படின்னா லக்கி செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடி நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வீட்டில் நல்ல பண பெருக்கம் இருக்குது அப்படின்ற மாதிரியான சில செடிகள் வந்து இருக்குங்க. அந்த வகையில் குபேர செடி அப்படின்றது செல்வத்துடைய கடவுள் குபேரனுக்கு உரியது. அவருடைய அருள் நம்ம வீட்டில் இருந்தாலே நமக்கு மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் எதுக்காக செடி வளர்க்குறோம் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து க்ரியேட் ஆகணும் அப்படின்றதுனால அதிகமாக வந்து பசுமையான செடிகளை வந்து நம்ம வீட்டில் வளர்க்கணும் அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி வீடுகளில் சின்ன சின்ன தொட்டிகளில் கூட சில பேர் வச்சு வளர்ப்பாங்க. ஏன்னா பெரிய செடியாக நம்மளால் வளர்க்க முடியாது. நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களாம் நல்லா ஹேங்கிங்காக இருக்க மாதிரி குட்டி குட்டி பிளான்ட்ஸ் வந்து வளர்ப்பாங்க. வீட்டுக்குள்ளேயும் வளர்ப்பாங்க. அவங்க பால்கனி மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த இடத்துலையுமே வச்சு வளர்ப்பாங்க. இது வீட்டுடைய அழகுக்கு மட்டும் இல்லைங்க, சில செடிகள் நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா இதை காற்றை வந்து சுத்தமாக்குது. ஸோ சுத்தப்புற சூழலை வந்து நமக்கு சுத்தமாக்கி கொடுக்கறதுனால நம்ம ஆரோக்கியத்துக்கும் இது ரொம்ப நல்லது. பொதுவாக செல்வத்தை ஈர்க்கிறதுக்காக நம்ம money பிளான்ட் செடியை வந்து நிறைய பேர் வளர்ப்பாங்க. இதோடைய சரங்கள் வீட்டுக்கு கதவுக்கு பக்கத்தில் வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதே செல்வத்தையும் பெருக்கும். அப்படிப்பட்ட அந்த money பிளான்ட் செடியை வீட்டில் வளர்க்கும் போது தரையில் அது வந்து விழுகக்கூடாது. அதோடைய அந்த கொடி வந்து தரையை தொட்டு விழுகக்கூடாது. அது வந்து மேல் நோக்கி போகணும் அப்படின்றதுனால மேல் நோக்கி இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு செடி இருக்குங்க. அதுவும் அதிர்ஷ்டத்தை நமக்கு கொடுக்கும். இதை குபேர செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேர் கிராசுலா ஜேட் செடி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. லக்கி செடி அப்படின்னு பல பேர்களில் சொல்லுவாங்க. நம்ம இந்து மத நம்பிக்கைப்படி பார்த்தீங்க அப்படின்னா செல்வத்துடைய கடவுள் குபேரன் அப்படின்னு சொல்லுவாங்க. குபேரனுடைய அருள் நம்ம வீட்டில் இருக்கும் பட்சத்தில் நமக்கு பிடித்தமான எல்லா விஷயங்களுமே நம்மக்கிட்ட இருக்கும். அவருக்கு பிடித்தமான அந்த செடி என்ன அப்படின்னா இந்த கிராசுலா செடி அப்படின்றது. இது வந்து வீட்டில் வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய செல்வத்தை இரட்டிப்பாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த செடியை வீட்டில் வாஸ்துப்படி மட்டும் தாங்க நம்ம வைக்கணும். சரியான இந்த செடியை வந்து சரியான திசையில நம்ம நட்டு வைக்கிறது தான் குபேரனை மகிழ்ச்சியாக்கும். ஸோ நமக்கு வந்து அதிகமான நிதி ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே வாழ்க்கையில உங்களுக்கு இருக்கக்கூடிய நிதி நெருக்கடிகள்ல இருந்து நீங்க வந்து விடுபடணும் அப்படின்னா இந்த செடியை நீங்க வளர்க்கலாம். வாஸ்து சாஸ்திரத்துப்படி மட்டும் கிடையாது, ஃபெங் சூயின்னு சொல்லிட்டு அந்த சாஸ்திரத்துப்படியும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராசுலா செடி அப்படின்றது ரொம்பவே புனிதமான ஒரு செடியாக கருதப்படுது. சரி, இப்போ இது எந்த திசையில நம்ம நடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செடியை பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு திசையில தான் நடணும். ஏன்னா குபேரனுக்கு உரிய திசை அப்படின்னாலே வடக்கு திசை தான். ஸோ பொருளாதார பிரச்சனைகள் நீங்கி குபேரனுடைய அருள் கிடைக்கிறதுக்கு இந்த செடியை நம்ம எப்பவுமே வடக்கு திசையில நட்டு வைக்கணும். இதுதான் வந்து குபேரனுக்கு ரொம்ப பிடித்தமானது. இது நம்மளை அதிர்ஷ்டமான ஒரு நபராக மாற்றும், நிதி நிலைமையை வலுவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. செல்வத்தை பெருக்கக்கூடிய செடி அப்படின்றதுனால இதை பனை மரம் அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. அதே நேரத்துல நீங்க வந்து ஒரு பிஸ்னஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து எனக்கு ஒரு நல்ல ஆஹ் முன்னேற்றம் இருக்கணும், இந்த துறையில நான் வெற்றி பெற்று வரணும் அப்படின்ற ஆசை இருக்கு அப்படின்னா இந்த செடியை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திசையில நீங்க வளர்க்கலாம். ஆஹ் அப்புறம் வந்து மஞ்சள் செடி, செம்பருத்தி பூ இதெல்லாமே நடுறதோட நட்டோம் அப்படின்னாலுமே நமக்கு குபேரனுடைய ஆசீர்வாதம் அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி இந்த செடி வந்து வீட்டுக்குள்ள நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து அதிகரிக்கும். நமக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு, நம்ம இருக்கக்கூடிய வீட்டில் எப்பவுமே பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருக்க இருக்க தான் நம்ம குடும்பம் வந்து மேலும் மேலும் நல்லது அப்படின்றது நடக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், எ எது எடுத்தாலுமே அதில் ஒரு நெகட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும். எதிர்மறையான விஷயங்கள் நமக்கு நடக்கும். அதுக்கு வந்து எதிர்மறை ஆற்றல் வந்து இருக்கிறது தான் காரணம். ஸோ இந்த மாதிரி இந்த ஜேட் செடியை வந்து நீங்கள் வீட்டில் வளர்க்கும் போது எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும். அதனால வீட்டில் மகிழ்ச்சி, செழிப்பு, நல்ல அதிர்ஷ்டம் இதெல்லாமே கிடைக்கும். நம்ம குடும்பத்தில் எப்பவுமே அமைதியும் ஒரு இனிமையான சூழலும் நிச்சயமாக இருக்கும். இந்த இலைகள் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா பளபளப்பாக இருக்கும். ஸோ இது நம்ம பார்க்கும்போதே அப்படியே நம்மளை அட்ராக்ட் பண்ணணும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். அதனால இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப விருப்பமானதாகவும் இருக்கும். இந்த செடியை வந்து நம்ம வைக்கும்போது ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த செடியை மற்ற திசைகளில் நீங்கள் வளர்க்கக்கூடாது.
எப்போவுமே குபேரனுக்கு உரிய அந்த வடக்கு திசையிலையோ அல்லது தென்மேற்கு திசையிலையோ மட்டும்தான் இந்த செடியை நீங்கள் நட்டு வைக்கணும். அதே மாதிரி இந்த செடி இருக்கக்கூடிய இடம் என்றைக்குமே இருட்டாகவே இருக்கக்கூடாதுங்க. அந்த செடிக்கு மேலே ஒரு நல்ல சூரிய ஒளி படுற மாதிரி பார்த்துக்கோங்க. அது எப்படி வந்து நல்லா தழைச்சு வளருதோ அதே மாதிரி நம்மளுடைய குடும்பமும் நல்ல செல்வ செழிப்போடு தழைச்சு வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த செடியை வந்து எப்போவுமே நம்ம வந்து இருட்டான இடத்துல வைக்கிறது, சரியாக தண்ணி ஊற்றாம அதை வந்து காஞ்சு போக வைக்கிறது, இதெல்லாமே வீட்டுக்கு ஒரு துரதிருஷ்டத்தை கண்டிப்பாக வந்து கொடுத்துரும். ஸோ நீங்கள் வந்து ஒரு இந்த செடின்னு இல்லை, எந்த செடி வீட்டில் வளர்க்குறீங்க, வீட்டுக்குள்ளே வளர்க்குறீங்க அப்படின்னாலுமே அது வந்து நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கணும், ஒரு ப்ராஸ்பரிட்டி நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படின்னா நம்ம வளர்க்கக்கூடிய செடிகளை முறையாக வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி முள் இருக்க மாதிரியான செடிகளை வீட்டுக்குள்ளே வளர்க்காதீங்க. அது வீட்டுக்கு வெளியில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா சில பேர் வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அழகுக்காக இந்த சப்பாத்தி கள்ளி இந்த மாதிரி முள் இருக்க மாதிரி சில பிளான்ட்ஸ் இருக்கும். அதெல்லாமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஒரு சின்ன தொட்டியில் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அது நல்லது, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வளர்ப்போம். பட் அந்த மாதிரி முட்கள் நிறைந்த செடிகளை வீட்டுக்குள்ளே என்றைக்குமே நம்ம வளர்க்கக்கூடாது. இது நம்மளுடைய நிதி நிலைமையை மோசமாக பாதிக்க வைக்கும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் வீட்டுக்குள்ளே வளர்க்கக்கூடிய செடிகளை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். செடிகள் வளர்க்கும் போது அதை வாட விடக்கூடாது. அதே மாதிரி அது வாடிடுச்சு அப்படின்னா அதை உடனே அந்த செடியிலிருந்து அகற்றிடணும். சில பேர் வந்து அது வந்து வாடி இருந்தாலும் அப்படியே விட்டுருவாங்க. அந்த மாதிரி வாடிய செடிகள் வீட்டுக்குள்ளே என்றைக்குமே இருக்கக்கூடாது. அது நம்ம வீட்டையும் வாட வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த செடின்னு இல்லை, எந்த செடியாக இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ குபேரனுடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஒரு செடியை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வடக்கு திசையில் வளர்த்துட்டே வாங்க. ஒரு குறிப்பிடத்தக்க நல்ல மாற்றம் அப்படின்றது நம்ம வீட்டில் கிடைக்கும். குபேரனுடைய வருகை நம்ம வீட்டில் நல்ல நல்லாவே விசிபிளாக தெரியும். ஏன்னா நம்மளுடைய நிதி நிலைமையில நல்ல ஒரு மாற்றத்தை நம்மளால் பார்க்க முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.